Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே, ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மத்தேயு 10:22. என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாரும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். சீஷர்களை அழைத்து அவர்களை ஊழியத்துக்கு அனுப்பும்போது நீங்கள் ஊழியத்துக்கு போங்கன்னு சொல்லி ஊழியத்துக்கு அனுப்பினார். ஊழியத்துக்கு அனுப்பும்போது நீங்கள் அங்கே எப்படி பேசணும், என்ன பேசணும்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கர்த்தருடைய ஆவியான உங்களுக்கு வந்து பேசுவார் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பயப்படுவீர்கள். நாம் ஆண்டவரை நம்புவதனால், ஏற்றுக்கொள்வதனால், அவருக்கு ஊழியம் செய்வதனால், அவருக்கு பிரியமா இருப்பதினால் எல்லாரும் பகைப்பார்களாம். சோதரம், ஏன் அப்படி செய்கிறார்கள்? சோதரம் பாருங்க, நம்ம இயேசு சொன்ன வார்த்தை சற்று யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த பகைப்பதினாலே, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதனாலே அநேக ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா பின்மாறி போயிடுவாங்க. சார், நான் நல்லது செஞ்சாலே எனக்கு நல்லது வரமாட்டேங்குது, நான் எல்லாருமே நல்லா தான் இருக்கிறேன், இப்போ நல்லா இருக்கிறேன், ஆனா ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறேன், பொல்லாப்பை விட்டு விலகி இருக்கிறேன், எந்த பாவம் பண்றதில்லை, ஆனாலும் என்னை ஜனங்கள்லாம் வெறுக்கிறார்களே என்று சொல்லி ஜனங்கள் பகைத்த உடனே ஆண்டவர் விட்டு தூரமாய் போன ஜனங்கள் நிறைய இருக்கிறாங்க. சோதரம். ஆனாலும் பாருங்க, நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். இப்போ நன்மை செய்துட்டு தீமை அனுபவிச்சா நல்லது, தீமை செய்துட்டு தீமையை அனுபவிச்சால், தண்டனை அனுபவிச்சால், இப்ப பாருங்க, தவறு பண்றாங்க, குற்றம் கண்டுபிடிக்கப்பட்ட போது அவர் ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. ஜெயிலில் அடைக்கப்படும் போது அங்க ஒண்ணும் பேசணும், தப்பு பண்ண தண்டனை கொடுத்தாங்க. அதே சமயத்துல எந்த தவறும் பண்ணாம ஒரு மனுஷன் ஜெயிலில் அடைக்கப்படுவானால், அவன் தண்டனை அனுபவிப்பானால் அது நல்லது, அது மேன்மையானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு தவறுமே செய்யாமல் பாடுகள் சகிப்பது, பாடுகள் படுவது, அந்த பாடுகளுடைய போவது நமக்கு பிரதிபலனை கொண்டு வரும், நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தப்பு பண்ணிட்டு தண்டனை பெறுவது, தப்பு பண்ணிட்டு அடி வாங்குவது, தவறு பண்ணிட்டு நம்ம அது பிரதிபலனை பெறுவதை காட்டிலும் ஒன்று தவறு செய்யாம. அப்போ இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவங்க எந்த தவறு செய்யாம இருந்தாலும் எல்லா ஜனங்களும் வந்து பகைப்பாங்க. ஏங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறதுனால. ஒரு மனுஷன் மட்டும் நல்லா இருந்தா உலகத்தை திருத்திடலாமா?
பாருங்க, ஒரு ஊர்ல எல்லாரும் பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவனை பார்த்து பார்த்தா ஏழவா சிரிப்பாங்க, பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான், நல்லபடி இருப்பான்னு பார்த்தா எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பைத்தியக்காரன், பொழைக்க தெரியாதவன்னு சொல்லி அவனை மோசமா பேசுவான். ஏனென்றால் அவன் ஒரு காலத்துல அப்படி இருந்தவன், இன்னைக்கு மனம் திரும்பி கர்த்தரை மாற்றி இருக்கிறார். அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டான். இன்றைக்கு அவன் எப்படி இருக்கிறான்? கர்த்தரை பின்பற்றி நடக்கிறான். அப்படி பின்பற்றி நடப்பதினாலே எல்லாராலும் பகைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. அப்ப பகைக்கப்படும் போது அநேகம் என்ன செய்யறாங்க? அந்த பகைக்கப்படும் போது எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு பாருங்க நான் நல்லா இருக்கு, எல்லாரும் என் மேலே சொந்தக்காரங்க எல்லாம் என் மேலே விரோதமா வந்துட்டாங்க, நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நான் எங்க சொந்தக்காரங்களை பிரியப்படுத்த போகிறேன் என்று சொல்லி இயேசுவை மறுதளிச்சுட்டு போகலாம். அப்படி போனால், அப்படி போகும்போது பாருங்க, அதான் அப்படி பெரியவர் போயிடுவாங்க. ஆனா அடுத்த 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 ஒரு வார்த்தை போட்டிருக்குது, முடிவு பெறும் நிலை நிற்போரை ரட்சிக்கப்படுவான். அப்போ ஒரு முடிவு வரையிலும் நிலை நிற்பது, ஆண்டவரை கெட்டியாய் பிடித்துக் கொள்வது, கர்த்தருடைய வழியிலே நடப்பது. யாரு என்ன சொன்னாலும் சூரியனை பார்த்து சில சமயத்துல நாய்கள் குலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது குலைச்சா நமக்கு என்ன, இப்ப குலைச்சிட்டு போட்டோம், ஜனங்கள் பேசின என்ன பேசிட்டு போட்டோம், நம்ம வெறுத்தா என்ன வெறுத்துட்டு போட்டோம், அப்படி என்று சொல்லி போகிறவர்களாய் இருக்க வேண்டும், நிலை நிற்கணும். பாத்தீங்களா, அங்க சொல்லப்பட்டிருக்குது, ரட்சிப்பு என்பது என்னைக்கு வருது? உடனே அது வருகிறது அல்ல, முடிவு பரியந்தம் நிலை நிற்கும் போது, முடிவு பரியந்தமும் நம்முடைய விசுவாசத்தை காத்துக் கொள்ளும் போது, முடிவு பரியந்தம் சத்தியத்திலே நிற்பது, பாதியிலே வந்துட்டு பாதியிலே போறதல்ல. நமக்கு அதான் ரட்சிப்பு என்பது 3 காலத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்படுவேன். அப்போ ரட்சிக்கப்படுவேன்ங்கிறதுக்கு தான் வேல்யூ அதிகம். ரட்சிக்கப்பட்டது நல்லது, இப்ப பட்டுக்கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், நல்லது. ஆனா ரட்சிக்கப்படுவேன் ஒரு நாள், அதுதான் மிக முக்கியமானது. அப்போ நாம் முடிவு நிலைநின்றால் மாத்திரமே நாம் ரட்சிப்புக்குள்ளாக. அது என்ன ரட்சிப்புன்னா, இந்த உலகத்தின் பிரச்சனை எல்லாம் முடிச்சிட்டு கர்த்தரோடு நித்தியத்தில் இருப்பதுதான் ரட்சிக்கப்படுவேன் என்கிறதான விசுவாசத்தின் வார்த்தை. அதனால அங்க சொல்லப்பட்டிருக்குது, இந்த உலகத்தின் பாடுகள். இயேசு சொல்றாரு, இந்த உலகம் என்னை பகைத்தது, இந்த உலகம் என்னை வெறுத்தது, அதே போல உங்களை பகைக்கும், உங்களை வெறுக்கும், கவலைப்படாதீங்க, நான் உலகத்தை ஜெயித்துட்டேன், நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீங்கன்னு ஆண்டவர் சொன்னார். அதனால அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு 1000 பிரச்சனைகள் வரலாம், பயப்படாதீங்க. 1000 கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள். ஒரு தவறு செய்யாம ஒரு திடீர்னு வருவாங்க, பேசவே மாட்டாங்க, திடீர்னு மூஞ்சி தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்மள ரொம்ப கோபமா இருப்பாங்க. எதுக்கு கோபமா இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
அதுதான் அந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உடனே நம்ம மனசு உடஞ்சி போய், ஐயோ நான் நல்லதுதானே பண்ணினேன், எனக்கு இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி வேதனைப்படுகிற சமயங்கள். நீங்க நல்லது பண்ணா உங்களுக்கு தீமையே வரும். பயப்படாதீர்கள். முடிவு பெரிது நிலைநிற்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. அவர் உங்களுக்கு கிருபை அருளுகிற தேவன், நீ கேட்கும்போது கொடுக்கிற தேவன். கர்த்தர் அப்படி பாடுபட்டார், நாமளும் பாடுபடும்படி வைத்திருக்கிறார். அது பின்னாலே நம்ம ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டும். முடிவு பரியந்தமும் நிலைநிற்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருப்பதனாலே யார் வெறுத்தாலும் பரவாயில்ல, யார் ஒதுக்கினாலும் பரவாயில்ல, ஆனா அந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை தேற்றி கொண்டு இருக்கிறார். அந்த வார்த்தையை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, அந்த வார்த்தையில நிலையிருங்கள், நிலைத்திருங்கள், முடிவு பெற நிலைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க, ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிப்பு என்பது அந்த அல்டிமேட் சால்வேஷன் அப்படின்னு ரட்சிக்கப்படுவேன் என்பதுதான். அந்த ரட்சிக்கப்படுகிறது தான் உண்மையான ஒரு காரியம். அன்றைக்கு தான் பிரதிபலனை பெற்றுக்கொள்ளுகிற நாள். இடையில வந்துட்டு காற்று அடிச்சிச்சு, புயல் அடிச்சிச்சு, மழை அடிச்சிச்சு, நான் ஒதுங்கி போயிட்டேன்னு சொல்றதுக்கு இல்லை. எது அடிச்சாலும் இந்த கண்மலை மேல் அடிக்கிற காற்றுகளோ மலைகளோ புயலோ ஒன்றும் அசைக்க முடியாது என்று சொல்ற வார்த்தை தான். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலையில நீங்க மாறுவீங்களா? கர்த்தர் உங்களை முடிவு பெருந்தும் நிலைக்கிற ஒரு மகனாய் பார்ப்பாரா? நீங்கள் அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி என்றால் அருமையானவர்களே, இக்காலத்து பாடுகள் இனி வரப்போற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. இந்த கஷ்டமெல்லாம் ஒரு நாள் மாறிடும். இயேசு கிறிஸ்துவை பாருங்க, என்னெல்லாமோ பேசினாங்க, பிசாச பிடித்தவன் சொன்னாங்க, இவன் பெரு அவன் சாப்பாடுறாம மோசமா பேசினாங்க. பாருங்க, அவரு அப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவரை குறித்து ரொம்ப மோசமா பேசினாங்க. ஆனாலும் கர்த்தர் அதை பற்றி கவலைப்படலை. இன்றைக்கும் அவனுடைய பிள்ளையா இருக்கு, நாம் கவலைப்படாதீங்க. என்னதான் திட்டினாலும், என்னதான் உங்களை பழிகளை போட்டாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். முடிவு நிலைப்போமா? அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே இந்த பிள்ளைகள் எல்லாரோடு இடைப்பட்டு பேசி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்க நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இக்காலத்து பாடுகளினாலே அவர்கள் பின்வாங்கி போகாதபடி முடிவு பரியந்தமும் நிலை நின்று உமக்கு வல்லமுள்ள சாட்சியாய் மாறவும் ஆண்டவரே, நீ அவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற்றி ஆசீர்வதியும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற பார்க்க எல்லாவரையும் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாட்களில், இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலே இந்த பிள்ளைகள் எல்லாரோடு இடைப்பட்டு பேசும் ஆண்டவரே, நீ வந்த நோக்கத்தை இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள உதவி செய்யும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் முடிவு பெயர்ந்து நினைக்கத்தக்கதாக நீங்கள் கஷ்டங்களை சகித்துக் கொள்ளும், துன்பங்களை சகித்துக் கொள்ளும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்கள் பலத்தை கொடுப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.